Hello மற்றும் நமஸ்கார் அனைவருக்கும். நான் டாக்டர் மேகா. இன்று நாம் பால்மோபிளாண்டர் psoriasis பற்றி பேசப் போகிறோம். psoriasis பல வகைகளில் உள்ளதால் எனது வீடியோக்களில் இதை பற்றி நீங்கள் பல முறை கேட்டிருக்க வேண்டும். இது ஒரு வகை பால்மோபிளாண்டர் psoriasis ஆகும். இது உங்கள் உள்ளங்கையில் அல்லது உங்கள் கால்களின் அடிப்பகுதியில் காணப்படுகிறது. இதை நாங்கள் பிளாண்டர் மேற்பரப்பு என்று அழைக்கிறோம். அதன் பெயர் எப்படி வந்தது? ஏனெனில் இவை பனைகள். இது நமது பாமர் மேற்பரப்பு. நம் கால்களின் அடிப்பகுதியை பிளாண்டர் மேற்பரப்பு என்று அழைப்பதாலும் அங்குள்ள தோல் பாதிக்கப்படுவதாலும் இதற்கு பால்மோபிளாண்டர் psoriasis என்று பெயரிடப்பட்டுள்ளது. இப்போது palmoplantar psoriasis இருந்தால் psoriasis உங்கள் பால் அல்லது பிளாண்டர் மேற்பரப்பில் ஏற்படுவது என்பதை விளக்குகிறது. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக செயல்படுவதால் நிகழ்கிறது. அது நமது எதிரி ஆகிவிட்டது. உடலுக்கு எதிராக உடலை பாதுகாக்கும் பதிலாக உள்ளது. தோல் செல்களை குறிவைப்பதன் மூலம் அது மிக வேகமாக பெருகி செதில்களாக மாறுகிறது. இறந்த சருமம் உதிர்கிறது மற்றும் வெட்டுக்கள் ஏற்படுகின்றன, வறட்சி ஏற்படுகிறது. எனவே இது அதே psoriasis நிகழ்வு மற்றும் பாதையை கொண்டது. ஆனால் மேற்பரப்பு மாறிவிட்டது என்பதால் உங்கள் உடலின் எந்த பகுதி பாதிக்கப்படுகிறது என்பதை பொறுத்து, அதனால் நாம் அதை குறிப்பாக palmoplantar psoriasis என்று அழைக்கிறோம். இப்போது உங்களை எப்படி அடையாளம் காண்பது? வானிலை மாறும்போது அல்லது நாம் கைகளை அதிகமாக கழுவும்போது இங்குள்ள நம் தோல் வறண்டு போகிறது அல்லது கருமை அடைகிறது. நமது பலங்களின் மேல் பரப்பில் உள்ள தோல், அது நமது வெளிப்புறம், உள்ளங்கையின் பின்புறம். இப்போது இது இங்கே நடக்கும்போது அது எக்ஸிமா அல்லது தோல் அழற்சி என்று இருக்கலாம். சில தயாரிப்பு அல்லது அலர்ஜி காரணமாக வறட்சி மற்றும் கருமை ஏற்படுகிறது. ஏதோ பொருந்தாது இருக்கலாம், பாடி வாஷ் அல்லது சோப்பு அல்லது டிடர்ஜென்ட் ஏதாவது. அதனால்தான் சருமம் கருப்பாகிறது அல்லது உள்ளே ஏதோ கோளாறு இருக்கலாம். இதன் காரணமாக தோல் கருப்பு நிறமாகிறது அல்லது அது சன்பர்ன் ஆகியிருக்கலாம். ஆனால் palmoplantar psoriasis இல் வரும் அறிகுறிகள் குறிப்பாக இந்த பகுதியில் வரும். பல ஆண்டுகளுக்கு பிறகு அது உங்கள் கைகளில் அல்லது கால்களில் பரவத் தொடங்கும். முதலில் வறட்சி ஏற்படும். தோல் இங்கிருந்து சுருக்கமாக தோன்றும், அது கருப்பாக தோன்றும், பப்பி தொடர்ந்து உருவாகும், அது உதிர்ந்து கொண்டே இருக்கும். அது நடக்கவில்லை என்றால் நீங்கள் அதை உதிர்த்துக் கொண்டே இருப்பீர்கள், ஏனெனில் அது தொங்குகிறது அல்லது உங்களை எரிச்சலூட்டுகிறது. இதனுடன் நிறைய அரிப்பும் இருக்கும். அரிப்புடன் கூடுதலாக எரிச்சலும் கூட உண்டாகலாம். அரிப்பு மிகவும் கடுமையானது. அரிப்பு செய்யும் போது நீங்கள் அதை இரத்தப்போக்கு செய்கிறீர்கள். நீங்களும் அதை செய்திருக்க வேண்டும். யாருக்கு palmoplantar psoriasis உள்ளது, பின்னர் இதை செய்ய வேண்டாம். ஏனென்றால் அரிப்பு செய்யும் போது நீங்கள் அதை முற்றிலும் காயப்படுத்தும் போது அது இரத்தப்போக்கு தொடங்குகிறது. பின்னர் அது உருவாக்குகிறது, எரிச்சல் உண்டாகிறது. அதனால் தான் எரிச்சல் உணர்கிறீர்கள். எனவே நீங்கள் அதை செய்யக்கூடாது. நான் கூறியது போல் உங்களுக்கு தோல் வறட்சி ஏற்படும். மேலும் தோலில் விசித்திரமான வெட்டுக்கள் ஏற்படும் போக்கு உள்ளது. அதில் பல வெட்டுக்களும் காயங்களாக அல்லது பூஞ்சை உள்ளதாக மாறும்.
எனவே இவை பால்மோபிளாண்டர் சொரியாசிஸின் அறிகுறிகள். இப்போது வெட்டுக்கள் இருக்கும்போது, நடக்கும்போது தெளிவாக ஒரு பிரச்சனை உள்ளது, இதுவும் ஒரு அறிகுறியாகும். கால்களின் அடிப்பகுதியில் அல்லது கணுக்கால்களில் அல்லது கைகளின் விரல்களில் வீக்கம் ஏற்படலாம். எனவே நீங்கள் வீக்கத்தையும் காணலாம். இதுவும் ஒரு அறிகுறியாகும். இப்போது அதை எவ்வாறு குணப்படுத்துவது? ஏனென்றால் இது நீண்ட காலமாகிவிட்டது, அது இன்னும் குணமடையவில்லை. எனவே முதலில் இது பால்மோபிளாண்டர் சொரியாசிஸ் என்று சரியான நோயறிதல் செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் மக்கள் அதை எக்ஸிமா என்று கருதி சிகிச்சையளிக்கிறார்கள். எனவே முதலில் சரியான நோயறிதலே சரியான சிகிச்சையை அணுகுவதற்கான சரியான வழியாகும். உங்களுக்கு சரியான நோய் கண்டறிதலை பெறுவது மிகவும் முக்கியம். பால்மோபிளாண்டர் சொரியாசிஸின் இந்த நோயறிதல் செய்யப்படும் போது வெளிப்படையாக இரண்டாவது விஷயம் என்னவென்றால், நீங்கள் நல்ல சிகிச்சையை எடுக்க வேண்டும். இதனால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி தன்னை தாக்காது, அதை பாதுகாக்கவும், உதிர்தல் வடிவத்தில் பெருகும் சருமம் நிறுத்தவும். இதை கொஞ்சம் நிறுத்துங்கள். அதன் அடிக்கடி நிகழ்வதை குறைத்து, உங்கள் அறிகுறிகள் மெதுவாக குறைந்து, உங்கள் உள்ளங்கைகள் அல்லது பாதங்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வாருங்கள். அடுத்து, சிகிச்சையில் என்ன நடக்கும்? சிகிச்சையை தவிர நீங்கள் எந்த சிகிச்சையை எடுத்தாலும் உங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் பால்மோபிளாண்டர் psoriasis என்பது மருந்துகளால் மட்டுமே குணப்படுத்த முடியாது அல்லது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் மட்டுமே குணப்படுத்த முடியாது. சிகிச்சை முடிந்த பிறகும் சிகிச்சை நடக்கும் போதே நீங்கள் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை அமல்படுத்த வேண்டும் மற்றும் மருந்துகளை நிறுத்திய பிறகும் அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தொடர வேண்டும். அதில் என்ன நடக்கிறது? உங்கள் உணவு பழக்கம் மிகவும் முக்கியமானது. உங்கள் நோய்கள் மீண்டும் தோன்றுவதற்கு உணவு பழக்கங்கள் பொறுப்பானவை. அது பால்மோபிளாண்டர் psoriasis அல்லது எந்த விதமான புற்றுநோய் ஆக இருந்தாலும், உதாரணமாக ஒரு புற்றுநோய் நோயாளி இருக்கிறார், அவருக்கு நாக்கு அல்லது வாய் புற்றுநோய் இருந்தால் சாப்பிடுவதால் புகையிலை மற்றும் நாம் அறுவை சிகிச்சை மூலம் அதை அகற்றியிருக்கிறோம். ஆனால் அதன் பிறகும் அவர் புகையிலை சாப்பிட்டால் அல்லது புகைப்பிடித்தால் அவருக்கு மீண்டும் புற்றுநோய் வரும். பின்னர் அவர் அந்த விஷயங்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் அல்லது அவரது வாழ்க்கையிலிருந்து அவற்றை ஒழிக்க வேண்டும். அதேபோல் உங்கள் psoriasis குணமான பிறகு நீங்கள் அலட்சியமாக இருப்பீர்கள். நீங்கள் எதையும் சாப்பிடலாம், அசைவம், ஆல்கஹால் எதையும் எடுத்துக்கொள்ளலாம் என்று உணர்வீர்கள். உங்களுக்கு எதுவும் நேராது என்று நினைப்பீர்கள். அது ஒரு தவறான நம்பிக்கை. நான் மருத்துவ ரீதியாக முழுவதும் சரியாகவும் இப்போது நல்லபடியாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ளேன். கடவுளின் அருளால் எனக்கு எந்த நோயும் இல்லை. ஆனால் நானும் இந்த வாழ்க்கை முறையை தினசரி அனுசரித்தால் எனக்கும் உடலில் ஏதோ ஒரு தீங்கு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் பல ஆண்டுகளாக psoriasis நோயால் பாதிக்கப்பட்டு அது குணப்படுத்தப்பட்டால் நீங்கள் அதை மதிக்க வேண்டும். மீண்டும் அது ஏற்படாமல் அல்லது மறுபடியும் ஏற்படாமல் இருக்க இந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அது மீண்டும் வரும்போது நீங்கள் சிகிச்சையை குறை கூறுவதை விட, ஆம், நான் சரியான வாழ்க்கை முறையை பின்பற்றவில்லை என்று உங்கள் தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும்.
எனவே எனது வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் மருத்துவர்களிடமிருந்து விலகி இருக்க விரும்பினால், மருந்துகளிலிருந்து விலகி இருக்க விரும்பினால், பிறகு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தழுவுவது அவசியம். அது நீங்கள் psoriasis நோயாளியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நோயாளியாக இருந்தாலும் சரி, அல்லது நான் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமான மனிதனாக இருப்பதற்கு அவசியம். இருப்பது அது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு எனக்கும் முக்கியம். எனவே உணவுப் பழக்கத்தில் முக்கியமாக வெளியில் சாப்பிடும் உணவு, ஜங்க் உணவு, பதப்படுத்தப்பட்ட உணவு, விலங்கு புரதம், அசைவு அல்லது மது, புகைப்பிடித்தல், புகையிலை ஆகியவற்றை நீங்கள் தவிர்க்க வேண்டும். வீட்டில் தயாரித்த உணவை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் palmoplantar psoriasis அல்லது எந்த நோயிலிருந்தும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். அடுத்து ஸ்ட்ரெஸ் மேலாண்மை இதில் மிகவும் முக்கியமானது. வீட்டிலிருந்து அலுவலகம் வரை மன அழுத்தத்தை கொண்டு செல்ல முயற்சி செய்யாதீர்கள். அலுவலகத்திலிருந்து வீடு வரை மன அழுத்தத்தை கொண்டு செல்ல வேண்டாம். உங்களுக்கு சில நேரம் கொடுங்கள், சில உடல் பயிற்சிகளை செய்யுங்கள் மற்றும் மகிழ்ச்சியாக இருங்கள். வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்கு எதிராக போராடுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். அது உங்கள் இதயத்தையும் மனதையும் பாதிக்க விடாதீர்கள். இவற்றை நீங்கள் பராமரித்து வந்தால் palmoplantar psoriasis நோயை சில நிமிடங்களில், சில நாட்களில் குணப்படுத்தி விரைவில் அதிலிருந்து விடுபடலாம். ஆனால் இந்த விஷயங்கள் எங்காவது தடைப்பட்டால் அது உங்கள் மீட்பை பாதிக்கிறது, மறுபிறப்புக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. எப்படியும் நீங்கள் மருத்துவர்களை அகற்ற முடியாது. நீங்கள் டாக்டர்களிடமிருந்து விடுபட விரும்பினால் நீங்கள் இந்த முறையை பின்பற்ற வேண்டும். இது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு எனக்கும் முக்கியம். எனவே நான் தனிப்பட்ட முறையில் அனுபவிக்கும் அல்லது நான் தனிப்பட்ட முறையில் நினைக்கும் அல்லது நான் தனிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய அதே விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் இதை செய்ய முடியும், ஏனெனில் நீங்கள் ஒரு நோயாளி. எனவே உங்கள் psoriasis நன்றாக இருக்க, palmoplantar psoriasis நன்றாக இருக்க அல்லது எந்த சொரியாசிஸும் நன்றாக இருக்க ஆரோக்கியமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது மிக முக்கியம். நீங்கள் என்னிடமிருந்தோ மருத்துவர்களிடமிருந்தோ என்னை போன்ற மருத்துவர்களிடமிருந்தோ பாதுகாப்பாக இருக்க அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் நோயிலிருந்து விடுபட முடியவில்லை என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எனது குழுவுடன் பேசலாம். என்னை சந்திக்க வாருங்கள். மேலும் உங்கள் சொரியாசிஸ்க்கு பை பை சொல்லலாம். psoriasis இல்லாத வாழ்வை பெறலாம். நன்றி மற்றும் பாதுகாப்பாக இருங்கள்.